Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம கோதுமை மாவை வச்சு சூப்பரான WHEAT PANCAKE எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இன்றைக்கி அரை கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதோடவே கால் கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். இதோடவே வாசனைக்கு ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கோங்க. இதை இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறப்போ ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக பால் சேர்த்து அரைச்சிக்கோங்க. மாவு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ தோசைக்கல் சூடானதும் கேஸை சிம்மில் வச்சுட்டு நம்ம மாவை சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் வேக வைங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பபிள்ஸ் பபிள்ஸாக வரும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வைங்க. நல்லா ரெண்டு சைடும் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதும் இதை எடுத்து வச்சுக்கலாம். மீதி இருக்க மாவை இந்த மாதிரி பேன்கேக் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக தேன் போட்டு சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான பேன்கேக் ரெடி. இது குழந்தைங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெலாம் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.